Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரெசிபி தான் உங்களுக்கு செய்ய போகிறோம். ஓகேங்களா? ஆக்சுவலாக நமக்கு டிசம்பர் வந்தாச்சுனாலே எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே கேக்கு, இனி பார்த்தீங்கன்னா ஒரே கொண்டாட்டமாக தான் இருக்கும். ஆக்சுவலாக அப்படி தான் இருப்போம் நாங்கள். எப்படின்னா ரொம்ப ஒரு ஹாப்பியான மந்த்துன்னு கேட்டால் எங்களுக்கு டிசம்பர் மந்த்து. அதுலேயும் வெரைட்டியாக கேக் செஞ்சு இப்போவுமே நாங்கள் உங்களுக்கும் சொல்லித்தரோம். அதை பார்த்து நிறைய பேர் நீங்கள் கற்றுக்கோங்க. ஓகேங்களா? இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ப்ரௌனி.
ப்ரௌனி.
ஓகே, அது வந்து மருமகா வந்து நான் என்னோடய வீடியோ நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க எக்கச்சக்கமாக. கிட்டத்தட்ட ஒரு 3-4 இயர்ஸாகவே நான் நிறையவே பார்த்தீங்கன்னா டிசம்பரில் நிறைய கேக் ரெசிபி நான் போட்டிருப்பேன். அதே மாதிரி அடுத்தடுத்து நமக்கு கேக் ரெசிபி வரப்போகுது. இன்றைக்கி மருமக வந்து கொஞ்சம் பண்ண போகிறாங்க. அவங்க கூட நான் சேர்ந்து சப்போர்ட் பண்ணிக்குவேன். சூப்பராக செய்வாங்க மருமக வந்து ப்ரௌனி செய்ய போகிறாங்க. ஸோ அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, என்ன மெஷர்மெண்ட் சொல்கிறாங்கங்கிறத கரெக்டாக பார்த்து அதே மாதிரி செய்யுங்க. ஓகேங்களா? வாங்க.
ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம பட்டரை வந்து கொஞ்சம் லோ ஹீட்டில் வந்து நல்லா சூடு பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? கொஞ்சம் பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் விட போகிறோம். சிம் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து 100 grams of butter. ஓகேங்களா? அந்த மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து 100 grams of butter போட்டிருக்கோமா, அது கரெக்டாக இப்போ சூடாக ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து
ஒரு நிமிஷம். ஹீட்டாக ஆகிட்டு ரொம்ப ஹீட்டாக போடக்கூடாது இதை. ம் ம் போடு போடு.
கொஞ்சம் ஹீட்டாக ஆஃப் பண்ணிட்டா ஓகே.
ம்
இப்போ வந்து இந்த சாக்லேட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து 100 கிராம்.
எவ்வளோ கிராம்ஸ்?
ஓகேங்களா? 150 கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி 100 போட்டிருக்கேன். ஓகேங்களா?
இது கூட வந்து ரொம்ப ஹை ஹீட்டில் வச்சிடாம மெல்ட் ஆனே கரிஞ்சிரும்.
ஹீட்டில் இல்லைன்னா அடி கரிஞ்சிரும்னு சொல்.
இதை போட்டு கொஞ்சம் மெல்ட் ஆகிடும். இந்த சூட்லேயே உங்களுக்கு மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம வந்து கரைச்சாச்சு. ஸோ இதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் இப்போ மறுபடியும் சொல்லிடுறேன். 100 grams of பட்டருக்கு 100 grams of dark chocolate எடுத்திருக்கேன். ஓகேங்களா?
என்ன சாக்லேட்?
உங்களுக்கு எந்த சாக்லேட்டாக இருந்தாலும் ஓகே, சாக்கோ சிப்பாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போது இது வந்து நான் நல்லா கரைச்சிட்டேன். அதுவும் இல்லாமல் இதை நீங்கள் மிதமான சூட்டில் தான் பண்ணணும். ரொம்ப பட்டரோட இது வந்து ரொம்ப ஹையாக இருந்துச்சுனாலும் கரிஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 3 எக்கை வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் நான் உடச்சி ஊற்ற போகிறேன்.
ஒயிட் யோக் மட்டுமா இல்லை
இல்லை மொத்தமாகவே. ஸோ இப்போ வந்து நான் கரெக்டாக 3 எக் எடுத்துட்டேன். ஓகேங்களா? இதை நம்ம வந்து விஸ்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லா இதுவாகட்டும்.
எந்த கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணணும்?
அது இதோ இப்போ பார்ப்பாங்க அவங்களே. வந்து கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, விஸ்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா, ஸோ இப்போ நான் 3 எக்ஸ் எடுத்துருக்கேன்னா இதுக்கு வந்து 300 grams of sugar, அதாவது 1.5 கப். ஓகேங்களா? சுகரு. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது ஒரு 2 minutes ஆகும் உங்களுக்கு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இதுக்கு இவ்வளோ நாட்டு சக்கரை போடலாமா?
ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம்.
இப்போ இதில் வந்து 3 எக்கும் 300 கிராம்ஸ் சுகரும் நம்ம போட்டு நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பீட் பண்ணிவிட்டு நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஃபஸ்ட்டு இதை ஆட் பண்ணிக்கலாம். மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து என்னென்னா நம்ம என்னது அன்சால்டட் பட்டர் தான் போடணும், நீங்கள் வேறு எதுவும் போட்டுறக்கூடாது. அது கூட நீ வந்து டார்க் சாக்லேட் சேர்த்துருக்க அப்படி தானேம்மா?
ம்.
இதை பிடிச்சிக்கோ. இதை ஃபுல்லாக எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்பேட்ச்லனா கொஞ்சம் நல்லா ஈஸியாக வரும். ஸ்பூன் வச்சு எடுக்கிறதோட இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து இதாகி வரும். ஸோ இது எல்லாத்தையும் போட்டுட்டு இது கூட நம்ம வந்து குக்கிங் ஆயில் ஏதாவது சேர்க்கணும். ஆனால் வந்து இந்த ஸ்மெல் வரக்கூடாது. அது நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அந்த மாதிரி எதுவும் போட்டுறாதீங்க.
சன்ஃப்ளவர்
ஸ்மெல் இல்லாத ஆயில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஓகே, அது வந்து ஒரு 1/4 கப் எடுவோம். அதாவது 1/4 கப்புனா மெஷரிங் கப்புக்கு நான் அளவு சொல்கிறேன்.
55 கிராம்ஸ்.
1/4 கப்புக்கு அதையும் எடுத்து ஊற்றிக்கோங்க. இது கூட இந்த பவுல் காணுமான்னு தெரியலையே. நல்லா வந்து ஒரு தடவை பீட் பண்ணிக்கோங்க. இது கூடவே இல்லை, இது பரவாயில்ல, இதே ஒரு மேனேஜ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் பெருசாக போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இது கூட கொஞ்சமாக நம்ம வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்லி இந்த வெண்ணிலா எசன்ஸ் பொறுத்த வரைக்கும் நீ இப்படி போட்டு நல்லா கலரு கொஞ்சம் பாத்திரம்
பார்க்கலாம்
சொல்லு நீனு. நான் முதல்லயே சொன்ன பவுலை மாத்தலான்னு சொல்லிட்டு
அத்தை
சரி சரி அவ சொன்னா நான் வந்து வேண்டான்னு சொன்னா கடைசி வந்து பவுல் சின்னதாக போச்சு.
நான் தான் சொன்னேன்.
ஓகேங்களா? இப்போ வந்து பவுலை மாற்றியாச்சு. வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் வந்து நிறைய ஊற்ற வேண்டாம். இந்த பார்த்தீங்கன்னா இந்த மூடிக்கு ஒரு மூடி ஊற்றுங்க போதும். ரொம்ப ஊற்றிட்டாலும் ஓவர் ஸ்மெல் வந்துடும். கரெக்டாக இதுதான் இவ்வளோ ஊற்றுனா போதும். இதையும் சேர்த்து நல்லா ஃபுல்லாக ஒரே இதில் வந்து பண்ணிட்டு இங்கே பாருங்கள்.
விஸ்க் பண்ணுங்க.
இப்போ அடுத்தது தான் நம்ம வந்து மைதா மாவு ஆட் பண்ண போகிறோம்.
ம்.
இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சுக்கோ, இப்படி விட்டுரு. நான் இதை பிடிச்சிக்கோ, நான் போடுறேன். மைதா மாவு வந்து 1 கப்பு கரெக்டாக மெஷரிங் கப்புக்கு 1 கப் மைதா மாவு. வெயிட் பண்ணுங்க, இரு இரு வெயிட் பண்ணு. கூடவே கொக்கோ பவுடர், இது எவ்வளோமா?
இது வந்து அரை கப்.
இது அரை கப்பு.
கரெக்ட்.
ஓகே, மெஷரிங் கப்புக்கு அது 1 கப்புனா இது அரை கப்பு. இதில் லைட்டாக உப்பு எடு, சால்ட் எடுத்துக்கோ, ஆட் பண்ணிக்கோ. லைட்டாக ஒரு பிஞ்சு சால்ட் இது கூட போட்டுக்கணும்.
எதுக்காக இப்படி ஃபில்டர் பண்ணுறீங்க?
அப்போ தான் வந்து ஏய் ஒரு பிஞ்சு போடு, இவ்வளோ வேண்டாம், ஆஹா அவ்வளோ வேண்டாம் வேண்டாம், சரியா?
அவ்வளோதான் போட்டு வந்தா.
இது எதுக்கு அப்படின்னு சொன்னால் அதாவது வந்து இல்லைன்னா கட்டி விழும். இது வந்து எதுவுமே கட்டி வராது, கேக் வராது, கரெக்டாக வராது,
ஏன் கட்டி தான் கேக்கு நல்லா தான் இருக்கும்.
ஆஹா, அங்கங்க உங்களுக்கு அப்போ ரவுண்ட் ரவுண்டா பபிள்ஸ் வந்துரும்.
கரெக்டாக இருக்காது. உங்களுக்கு வந்து ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி போட்டு நல்லா அரிப்பு இருந்துச்சுன்னா அதான் வந்து அரிச்சு எடுத்துக்கோங்கண்ணே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாவெல்லாம் போட்டுட்டு மெதுவாக நிதானமாக அழகாக இந்த மாதிரி பண்ணுங்கள்.
ஒரே கிளாக் வைஸ்னா அந்த மாதிரி கையிலேயே கொண்டு போங்க, நிதானமாக பண்ணுங்க, அவசரப்பட வேண்டாம். இப்போ வந்து நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துடும். இது கூட பால் அது எதுவும் வேண்டாம். அப்படி ரொம்ப உங்களுக்கு திக்காக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. உங்களுக்கு திக்னஸ்க்கு கன்சிஸ்டன்சிக்கு பால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றணும். இதை நிதானமாக பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மருமகன் என்ன பண்ணுறான்னு, இது வந்து நாங்கள் அந்த ட்ரேல ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கணும்னு நான் காமிமா.
கொஞ்சோண்டு பட்டர் போட்டு வந்து ட்ரேயை முதல்ல இது பண்ணிடுங்க.
ஆமாம்
அப்ப எதுக்கு பட்டர் பேப்பர் போடுறீங்க?
ஆமாம், அது வந்து
அது வந்து வெள்ளை வறட்சியில வந்து அந்த இடம் ஒட்டாம வர்றதுக்கு, கரியாம.
ஒட்டாமல் வர்றதுக்காக.
அதுக்கு தான் பட்டர் ஆட் பண்றீங்களா?
அது ஆனால் பட்டரோட போட்டாதான் அது வந்து கரெக்டாக வரும். நாங்கள் அப்படிதான் செஞ்சுருக்கோம். என் மகன் வந்து இந்த எடக்கு மடக்கு கேள்விட்டேன்,
அதுதான் ரொம்ப மோசம்.
எடக்கு மடக்கு கேள்வி கேட்பான். இது நாங்கள் வந்து அப்படி செய்கிறோம். பட்டு நீ சொன்ன மாதிரி பட்டர் பேப்பர் இல்லைன்னா கூட ஓகே தான். இது வந்து ரொம்ப அப்படி கிறிஸ்டல் கிளியராக அப்படியே எடுத்தோன்னே அப்படி வந்துடும்.
அப்படியே எடுத்துடலாம், பர்ஃபெக்ட் ஷேப் அப்படியே வந்துடும்.
ஆமாம், கிளியராக வந்துடும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்துச்சா, இது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து என் மருமக வந்து இது என்ன போடுறாங்கன்னா சாக்கோ சிப்ஸ் இருக்காங்க. இது வந்து கொஞ்சமாக வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சோண்டு
இதெல்லாம் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்கும். அதில் அவன் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறான். உனக்கு தானே செய்யுது. ஓகே, இப்போ அப்படியே நீங்கள் வந்து இந்த ட்ரேக்கு மாற்றிக்கோங்க. எடுத்து ஊற்றுமா, ஊற்று ஊற்று, நிதானமாக ஊற்று. அந்த ஸ்பேச்சுல எடுறா, கொஞ்சம் அந்த ஸ்பேச்சுல எடுத்துரு. இப்போ வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சா? இதை லைட்டாக வந்து இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ஏன்னா ஏர் பபிள்ஸ் வந்துடாம நல்லா டேப் பண்ணிட்டு இதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து இந்த சாக்கோ சிப்ஸ் ஏம்மா நிறைய இருக்க போட்டுருவா.
பரவாயில்ல, போடுங்க.
உனக்கு பிடிக்குமா?
நம்ம
எனக்கு ஒரு டவுட், எதுக்கு இது ப்ரௌனி தானே பண்றீங்க, எதுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஊத்துறீங்க?
ஆ
இதுதானே நீங்க ஆஃப்லைன்ல கேட்டீங்க.
நான் தீவிர கேட்பேன், சொல்லுங்க.
ஆன்சர் சொல்லியாச்சு.
சொல்லல, அப்ப சொல்லுங்க.
சரி ஓகே. எதுக்கு நம்ம வெண்ணிலா எசன்ஸ்னா அந்த ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். ஓகேங்களா? அப்படி இல்லை உங்கள்கிட்ட வெண்ணிலா, இப்போ என்கிட்ட வந்து வெண்ணிலா எசன்ஸ் இருந்துச்சு நான் அதை ஊற்றுனேன். அப்படி இல்லை உங்களுக்கு பைனாப்பிள் எசன்ஸ், ரோஸ் எசன்ஸ் எது வேணா ஊற்றிக்கோ, அது நம்ம இஷ்டம் தான்.
அது தம்பிக்கு தான் ஆன்சர், உங்களுக்கு கிடையாது. நீங்க வெண்ணிலா எசன்ஸ் ஊத்துனா டேஸ்டா இருக்கும்.
இல்லை இல்லை எல்லாமே ஊற்றலாம். உண்மையிலேயே நீங்கள் எது ஊற்றினாலும் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வைக்கிறது தாங்க, வேற எதுவும் கிடையாது. என் பையன் வேணும்னு என்னை வந்து வம்பிழுத்துட்டு இருக்கான். ஓகே, இப்போ நான் இதை வந்து குக்கரை நீங்கள் வைக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். குக்கரை வந்து ப்ரீ ஹீட் பண்ணணும். அதாவது ஒன்றுமே கேஸ் கட்டு அந்த இதெல்லாம் போடக்கூடாது, விசில்லாம் நம்ம போடக்கூடாது. மூடி வச்சுட்டு கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் நல்ல மிதமான சூடில் அப்படி வச்சிருங்க.
குக்கர் அடி பிடிக்காதா?
குக்கர் பிடிக்காது, வச்சு பாரு. ஓகே, குக்கரை என்ன ரைஸாக வச்சிருக்கேன், அடி பிடிக்கிறது தண்ணி இனி எதுவுமே ஊற்றக்கூடாது. ஓகே, வெறும் குக்கரை வைங்க. அதுல இதை தூக்கி நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒரு ட்ரே மாதிரி வச்சுக்கோங்க. அந்த இது ஸ்டாண்ட் இருக்குல்ல, ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு திரும்ப நம்ம வந்து மூடிடணும். மூடிட்டு நல்லா சிம் பண்ணி ஒரு 30 மினிட்ஸ் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. குத்தி பார்க்கணும். அதாவது நான் இப்போ வந்து நாங்கள் வைக்க போகிறது அவனில் வைக்க போகிறோம். 180 டிகிரி செல்சியஸில் நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டு உள்ளே வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 to 25 minutes வச்சுக்கோங்க. ஓகே, அதாவது இப்போ அடுத்த கேள்வி வாங்க கேட்பான், எதுக்கு 20-25 நிமிஷம்லாம்? அப்படிலாம் கிடையாது. 20 நிமிஷத்துல கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அதை வந்து ஒரு பிக் வச்சு வந்து நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா இதை வந்து கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா
வெந்துருச்சுன்னா
சாஃப்டா இருக்கும்.
லூஸாக இருந்தால் கூட ஓகே, ஒரு சிலருக்கு அதுவும் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா நமக்கு அந்த கேக் பதத்தில் சாப்பிடணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, ஒரு 5 மினிட்ஸ் கூட வச்சுக்கோங்க, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. ஸோ நம்ம இப்போ வந்து எங்கே வைக்க போகிறோம்னா நம்ம அவனில் தான் வச்சு செய்ய போகிறோம். வச்சு முடிச்சுட்டு மருமக காமிப்பாங்க, ஓகேங்களா?
ஸோ இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 25 மினிட்ஸில் உங்களுக்கு இந்த அளவுக்கு பேக் ஆயிடுச்சு. ஓகேங்களா? சூப்பரான ப்ரௌனி
இப்போ நம்ம கீழே வந்து இந்த பட்டர் ஷீட் போட்டிருக்கிறதால நமக்கு இப்போ எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப இதை பார்த்துடுமா, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், நீட்டாக வந்துடும்.
கரெக்டாக.
இதை அப்படி இப்படி மாற்றி போட்டுக்கணும். ஓகே, நம்மளுடைய ப்ரௌனி சூப்பராக ரெடி ஆயிடுச்சா? இதை கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா கட் பண்ணுங்க. ஏன்னா இது கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்குது. சூடு போன பிறகு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம்.
என்ன வந்து
இதில் கட் பண்ணிடுவோமா? ஒரே ஒரு
எனக்கு அது மாதிரி இன்னொரு டவுட், ஏன் இது பேர் ப்ரௌனின்னு வச்சாங்க? ஏன் நார்மல் சாக்லேட் கேக்குக்கும் இதுக்கு என்ன டிஃபரன்ஸ்?
ப்ரௌன் கலர்ல இருக்கா ப்ரௌனி, அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான். உங்கள் அண்ணி சொல்லி முடிச்சாச்சு.
ஏன் சாக்லேட் கேக்கும் ப்ரௌனா தான் இருக்குது இது மாதிரி.
அப்போ அது சாக்லேட்டின்னு வச்சுக்கோ.
அதனால தான் அது பேர் சாக்லேட்டு.
என்ன எஸ்எம்எஸ் கேட்கிறீங்க?
நீ கேட்கும்போது உனக்கு நாங்கள் இப்படி தான் பதில் சொல்லணும். நான் வந்து இது சூடாக இருக்கிறதுனால ஒரே ஒரு பீஸ் மட்டும் அதில் போட்டுறேன். கொஞ்சம் பொறுத்து இது பண்ணிக்கணும். ஏமா கொஞ்சம் சூடாகட்டும். ஹோம்மேட் ப்ரௌனி வந்து ரொம்பவே சூப்பராக, உண்மையிலேயே சொல்கிறேன், நாங்கள் சொன்ன அதே அளவில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒரு 3/4 கிலோ இருக்கும். அது வெயிட்டு தாராளமாக
ஆமாம்
இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து ஸ்பாட் 50 to 60 rupees போடுவாங்க.
வரும். ஆமாம், இங்கே பாருங்களேன் இதோடைய ரேட்டு நீங்கள் வந்து இப்போ பாருங்க, என்னோட இது வந்து நல்ல இந்த அளவுக்கு இருக்குது. இந்த லேயர் கம்மியாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு 3/4 கிலோலேருந்து 1 கிலோ அளவுக்கு இருக்கும் வெயிட் இல்லாமல்.
ஆமாம் ஆமாம்,
உங்களுக்கு ரேட் வைஸ் வந்து பார்த்து கடையில் வாங்குனீங்கன்னா ப்ரௌனிலாம் வேற லெவலில் இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். நாங்கள் அந்த சைடில் இருந்தது பார்த்தீங்களா, அதே சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மேலே உள்ளது நல்ல ஒரு கிறிஸ்பியாக. நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்.
நானும் சாப்பிட்டுட்டேன்.
ரொம்ப சூப்பராக இருக்கு. உள்ளே வந்து அந்த சாக்கோ இருக்கும்ல, ரொம்ப ரிச்சாக இருக்குண்ணா.
இது கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறம் சாப்பிடுங்க, அப்பதான் இன்னும் ஃபுல் டேஸ்ட்.
இது கொஞ்சம் இல்லை, இப்பவுமே செம சூப்பராக இருக்குது. இது கொஞ்சம் ஆறுன பிறகு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. தம்பி இங்கே பக்கத்தில் கம்மி கரெக்டாக வந்து இதில் வந்து 25 மினிட்ஸ் வச்சோம்.
25 மினிட்ஸ் ஓவனில் வச்சிங்கன்னா.
தம்பி பக்கத்தில் கொஞ்சம் கம்மியாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு, எவ்வளோ சாப்பிட்டா எப்படி வந்துருக்குன்னு. ஸோ கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்ப நீங்கள் கடையிலேயே வாங்க மாட்டீங்க. இப்படி செஞ்சுட்டீங்கன்னா கடை பக்கமே போகணும். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, மறக்காம AKB Kitchen Glad ஃபேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.